வணக்கம். தமிழன் குரல் செய்திகளுடன் இணைந்திருப்பது தமிழ்வேந்தன். தலைப்புச் செய்திகள். ஈரான் சனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் மறைவுக்கு சனாதிபதி ரணில் விக்கிரமசிங்க மற்றும் மஹிந்த ராஜபக்ஷ ஆகியோர் இரங்கல். காணாமலாக்கப்பட்ட அப்பாவி குழந்தைகள் எங்கே? சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் காட்டம். பூட்டப்பட்ட பாடசாலை மீண்டும் திறப்பு, அமைச்சர் டக்ளஸ் நடவடிக்கையால் நடந்தேறியது. சனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொதுத் தேர்தல், தேர்தல்கள் ஆணைக்குழு. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரெய்சி மறைவு, ஈரானில் 5 நாள் தேசிய துக்கம். விரிவான செய்திகள். ஈரானிய சனாதிபதி இப்ராஹிம் ரைசி, வெளியுறவு அமைச்சர் அமீர் அப்துல்லாஹியன் மற்றும் பிற மூத்த ஈரானிய அதிகாரிகளின் துயர மரணத்தால் இலங்கை ஆழ்ந்த அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்துள்ளது என்று சனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எக்ஸ் செய்தியில் தெரிவித்துள்ளார். அவர்களை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் ஈரான் அரசாங்கத்திற்கும் மக்களுக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களையும் ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது பிரார்த்தனைகள் ஜனாதிபதி ரைசி மற்றும் அவரது பரிவாரங்களின் குடும்பத்தினருடன் இருக்கின்றன என்று சனாதிபதி கூறினார். இதேவேளை ஈரான் அதிபர் மறைவுக்கு முன்னாள் சனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ இரங்கல் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ஷ இப்ராஹிம் ரைசியின் மறைவை கேள்வியுற்று நேற்று இலங்கையில் உள்ள ஈரானிய தூதரகத்திற்கு சென்றுள்ளார். அங்கு ஈரானிய தூதுவர் அலிரேசா டெல்கோஷ் சந்தித்து இரங்கலை தெரிவித்ததோடு இரங்கல் புத்தகத்தில் குறிப்பொன்றையும் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பில் எக்ஸ் தளத்தில் மஹிந்த ராஜபக்ஷ வெளியிட்டுள்ள இரங்கலில், ஹெலிகாப்டர் கோர விபத்தில் ஈரான் சனாதிபதி இப்ராஹிம் ரைசி மற்றும் அவருடன் சென்ற பல மூத்த அதிகாரிகள் உயிரிழந்தமை ஆழ்ந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜனாதிபதி ரைசி இலங்கையின் உண்மையான நண்பராக இருந்தார். ஈரான் மக்கள் மீது அவர் கொண்ட தலைமைத்துவமும் அர்ப்பணிப்பும் என்றும் நினைவுகூரப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இறுதிக்கட்டப் போரின்போது படையினரிடம் சரணடைந்தவர்கள் கூட காணாமல் போயிருக்கிறார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தின் உறுப்பினர்கள் குடும்பமாக சரணடைந்தார்கள். அக்குடும்பங்களில் குழந்தைகளும் இருந்தார்கள். நான் அந்த குழந்தைகளின் புகைப்படங்களை பார்த்தேன். அந்த குழந்தைகள் எங்கே என காட்டமாக கேள்வி எழுப்பிய சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் அக்னெஸ் கலமார்க், வலிந்து காணாமலாக்குதல் என்பது மிக மோசமான, மிக கொடூரமான குற்றமும் உளவியல் ரீதியான சித்திரவதையுமாகும். இது இலங்கையின் நன்மதிப்பை கரைபடியச் செய்திருக்கின்றது எனச் சுட்டிக்காட்டினார். அது மாத்திரமன்றி உண்மையோ நீதியோ எதுவாக இருப்பினும் அதற்கான அழுத்தங்களையும் உதவிகளையும் மாத்திரமே சர்வதேச சமூகத்தினால் வழங்க முடியும். இறுதித் தீர்வை இலங்கை மக்களுக்காக இலங்கையே வழங்க வேண்டும் எனவும் அதனை முன்னிறுத்திய பெரும் சக்தியாக அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். 3 தசாப்த கால யுத்தம் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டு கடந்த சனிக்கிழமையுடன் 15 வருடங்கள் பூர்த்தியடைந்த நிலையில் முதன்முறையான தெற்காசிய பிராந்தியத்துக்கு உத்தியோகபூர்வ விஜயமொன்றை மேற்கொண்டிருக்கும் சர்வதேச மன்னிப்புச் சபையின் செயலாளர் நாயகம் அக்னெஸ் கலமார்க் கடந்த வெள்ளிக்கிழமை நாட்டை வந்தடைந்தார். இவ்விஜயத்தின்போது முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் கலந்து கொண்ட அவர் பல்வேறு முக்கிய தரப்பினருடன் விரிவான சந்திப்புகளையும் நடத்தியிருந்தார்.
இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கைக்கான விஜயம், இங்கு அவதானிக்கப்பட்ட விடயங்கள் மற்றும் பரிந்துரைகள் என்பன தொடர்பில் தெளிவுபடுத்தும் நோக்கில் நேற்று திங்கட்கிழமை கொழும்பு ஜெட்விங் ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடுகையிலேயே செயலாளர் நாயகம் அக்னெஸ் கலமார்க் மேற்கண்டவாறு தெரிவித்தார். நீண்டகாலமாக பல்வேறு காரணங்களினால் இடைநிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மட்டுவில் ஸ்கந்தவிரேதய பாடசாலையின் ஆரம்ப பிரிவு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினால் இன்று 20ஆம் திகதி சம்பிரதாயபூர்வமாக மீண்டும் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் தென்மராட்சி வலயக்கல்வி பணிப்பாளர் மற்றும் பாடசாலையின் பழைய மாணவர் உட்பட்ட பாடசாலை சமூகத்தினர் பலர் கலந்து கொண்டிருந்தனர். யாழ்ப்பாணம் தென்மராட்சி வலயத்தில் மிகவும் பழைமை வாய்ந்த 150வது வருடத்தை நெருங்கும் வரலாற்றை கொண்ட பாடசாலைகளுள் ஒன்றான யாழ்ப்பாணம் மட்டுவில் மகாவித்தியாலயத்தில் தரம் 1 முதல் வரையிலான வகுப்புகள் இருந்து வந்தது. ஆனால் சில வருடங்களாக பல காரணங்களால் இப்பாடசாலையில் ஆரம்ப பிரிவு வகுப்புகள் அதிகாரிகளால் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. இதையடுத்து குறித்த பகுதி கல்வி சமூகத்தினரும் நலன் விரும்பிகளும் பெற்றோரும் தமது பாடசாலையில் ஆரம்ப வகுப்புகளை இடைநிறுத்தியமைக்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுத்திருந்ததுடன் அவ்விடயம் தொடர்பில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினது கவனத்திற்கும் கொண்டு வந்திருந்தனர். அதனடிப்படையில் குறித்த பிரச்சினை தொடர்பில் ஆராய்வதற்காக பாடசாலைக்கு அமைச்சர் நேரில் சென்று ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர் மற்றும் கல்விப்புலத்தினரின் கருத்துக்களை ஆராய்ந்தறிந்து கொண்டார். இந்நிலையில் குறித்த பிரச்சினை தொடர்பில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா உடனடியாக துறைசார் தரப்பினரது கவனத்திற்கு கொண்டு சென்று மீளவும் குறித்த ஆரம்ப பிரிவு வகுப்புகளை முன்னெடுத்து செல்வதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தார். இதையடுத்து இன்றைய தினம் மட்டுவில் ஸ்கந்தவிரேதய பாடசாலையின் ஆரம்ப பிரிவு அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவினால் சம்பிரதாயபூர்வமாக மீண்டும் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. சனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொதுத் தேர்தலை நடத்துவதற்கு வாய்ப்பு உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட செவ்வியொன்றில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். தற்போது சனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாக பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என கருத்தாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில் சனாதிபதியிடமே பாராளுமன்றத்தை கலைப்பதற்கான அதிகாரம் காணப்படுகிறது. எதிர்வரும் ஜூன் மாதம் 16ஆம் திகதிக்கு பின்னர் சனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு கோரப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். அதற்கு முன்னதாக சனாதிபதியினால் பாராளுமன்றம் கலைக்கப்பட்டால் சனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் பொதுத் தேர்தலை நடத்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரெய்சியின் மறைவுக்கு ஈரானில் 5 நாள் தேசிய துக்கம் அனுசரிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே தற்காலிக அதிபராக துணை அதிபர் முகமது மொக்பரை அந்நாட்டின் தேசிய தலைவர் அயதுல்லா சையத் அலி காமேனி நியமித்துள்ளார். ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்த இப்ராஹிம் ரெய்சியின் மறைவுக்கு ஈரானில் 5 நாள் தேசிய துக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ஈரான் தேசிய தலைவர் அயதுல்லா சையத் அலி காமேனி வெளியிட்டுள்ள அறிக்கையில், சயீத் இப்ராஹிம் ரெய்சி மற்றும் அவரது மதிப்புக்குரிய தோழர்கள் காலமானார் என்ற கசப்பான செய்தியை நான் மிகுந்த வருத்தத்துடனும் சோகத்துடனும் பெற்றேன்.
அதிபர் இப்ராஹிம் ரெய்சி தனது வாழ்நாளை தனது நாட்டிற்கும் இஸ்லாத்துக்கும் இடைவிடாமல் சேவை செய்வதற்காக அர்ப்பணித்தார். மக்களின் நல்வாழ்வு மற்றும் திருப்திக்கு அவர் முன்னுரிமை அளித்தார். இது கடவுளின் திருப்திக்கு சமம். அவர் ஒரு அறிஞர், திறமை மிக்கவர், கடின உழைப்பாளி மற்றும் பிரபலமான அதிபர். ஈரானிய தேசம் ஒரு நேர்மையான, அர்ப்பணிப்புள்ள மற்றும் மதிப்புமிக்க ஊழியரை இழந்துள்ளது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 5 நாள் தேசிய துக்கத்தை அறிவித்த அயதுல்லா சையத் அலி காமேனி ஈரான் மக்களுக்கு தனது இரங்கலை தெரிவித்தார். இத்துடன் இன்றைய செய்திகள் அனைத்தும் நிறைவு பெறுகின்றன. நன்றி, வணக்கம். தருவது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள்.